டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த வரியினால் பல்வேறுபட்ட சிக்கல்களை அமெரிக்கா தான் இப்பொழுது அனுபவிக்க தொடங்கியிருக்கிறது. பங்கு சந்தையிலே பாரிய வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மூடுகின்ற நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றன. பலர் சட்டவிரோதமாக சட்டத்துக்கு முரணான வகையிலே கனடாவிலே வேலை செய்து கொண்டிருப்பதாகவும், அவ்வாறு வேலை செய்யப்படுபவர்கள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்றும், அவர்கள் வேலைக்கு அமர்த்தி வைத்திருக்கின்ற நிறுவனங்களுக்கு இது பிரச்சனையாக மாறப்போகிறது என்பதாகவும் எல்லை பாதுகாப்பு படை விடுத்திருக்கின்ற அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இன்றைய காணொலிகளுக்குள் வரலாம். இன்று பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட இன்று மிகவும் பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த வரி தொடர்பானது. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த வரியினால் பல்வேறுபட்ட சிக்கல்களை அமெரிக்கா தான் இப்பொழுது அனுபவிக்க தொடங்கியிருக்கிறது. பங்கு சந்தையிலே பாரிய வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவில் இருக்கின்ற பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மூடுகின்ற நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றன. தங்களால் தொடர்ந்து அங்கே இயங்க முடியாது என்கின்ற நிலைமைக்கு பல்வேறுபட்ட நிறுவனங்கள் வந்திருக்கின்ற அதே வேளையில் இவர் எதிர்பார்த்தது போல் அல்லாமல் மாறுபட்ட கருத்துக்களே இப்பொழுது அமெரிக்காவிலே ஏற்பட்டிருக்கின்றன. கார் நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸ்டார்பக்ஸ் நிறுவனங்களாக இருக்கட்டும், எல்லாமே தாங்கள் நட்டத்தில் ஓட ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே இவ்வளவு சிக்கல்களையும் அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அது தவிர சீனா இப்பொழுது முப்பத்தி நான்கு வீதம் வரியை அமெரிக்கா மீது பிரயோகித்திருக்கிறது. கனடா ஏற்கனவே அவர்களுக்கான வரியினை விதித்திருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது சீனாவும் அவர்களுக்கு எதிரான வரியினை விதித்திருக்கிறது. இப்படியே உலக நாடுகளோடு இது ஒரு வர்த்தக போராக ஒரு வர்த்தக போராக இது இடம்பெறப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பல்வேறுபட்ட பாதிப்புகளை சம்பாதிக்க போபவர்கள் அமெரிக்கர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த பெட்ரோலினது விலையும் இப்பொழுது மிகுந்த குறைவடைந்திருக்கிறது. காரணம் ஏனென்று சொன்னால் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த வரியாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் கனடாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு கொலை, அதாவது ஒரு இந்திய இளைஞன் ஒருவர், பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் பட்ட பகலிலே பல்வேறுபட்ட பொதுமக்கள் கூடுகின்ற ஒரு இடத்திலே வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். யஹ்மித் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் புலம்பெயர்ந்து கனடாவிலே வசித்து வந்திருக்கின்ற நிலையில் இனம் தெரியாத நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர்கள் தப்பியோடி இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான தகவலை தருமாறு பொதுமக்களை இப்பொழுது கனடிய போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் அந்த புலம்பெயர்ந்து இந்திய பலர் வந்திருக்கிறார்கள், விசிட்டர்ஸ் விசாவிலே வந்திருக்கிறார்கள்.
ஒர்க் பெர்மிட்டிலே வந்திருக்கிறார்கள். அப்படி வந்த ஒரு சிலருக்கு அந்த வேலை செய்வதற்குரிய காலங்கள் நிறைவடைந்திருக்கிறது. உதாரணமாக ஒர்க் பெர்மிட்டிலே வந்தவர்களுக்கு அவர்கள் வேலை செய்கின்ற காலம் முடிவடைந்திருக்கிறது. இந்த விசிட்டர்ஸ் விசாவிலே வந்தவர்கள் ஆறு மாத காலம் இங்கே தங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் எந்த விதமான வேலைகளும் இங்கே செய்ய முடியாது. இவ்வாறு வந்து இங்கே தங்கி இருப்பவர்கள் சட்டவிரோதமாக வந்து இந்த நாட்டிலே தங்கி இருப்பவர்களாகவே கருதப்படுவார்கள். அவர்கள் இந்த நாட்டிலே எந்த விதமான வேலைகளும் செய்ய முடியாது. அப்படி சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்திய மூன்று நிறுவனங்கள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று நிறுவனங்களுக்கும் ஒரு நிறுவனத்துக்கு நானூறாயிரம் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு நிறுவனங்களுக்கு இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் படி தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் தங்களது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை வேலைக்கு அமர்த்தி இருக்கின்றோம் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் அவர்களுக்கான இந்த தண்டப்பணம் அறவிடப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டவிரோதமாக தங்கியிருந்த ஒருவர் மது போதையில் வாகனத்தை ஓடியிருக்கிறார். மது போதையில் வாகனம் ஓடிய ஒருவர் ஒன்டாரியா போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இவர் தான் எங்கு வேலை செய்கின்றார் என்பதை போலீசாருக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் எல்லை பாதுகாப்பு பிரிவினரோடு இணைந்து அந்த தேடுதலை மேற்கொண்டு அவர் அங்கே இன்னும் பலர் வேலை செய்வார்கள். கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சட்டவிரோதமாக வேலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் ஒரு பகுதியினர் ஏற்கனவே நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். மிகுதி இருப்பவர்களும் நாடு கடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அந்த நிறுவனங்கள் தாங்கள் சட்டவிரோதமாக இருப்பவர்களை வேலைக்கு அமர்த்தினோம் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. இதே போல பலர் சட்டவிரோதமாக சட்டத்துக்கு முரணான வகையிலே கனடாவிலே வேலை செய்து கொண்டிருப்பதாகவும், அவ்வாறு வேலை செய்யப்படுபவர்கள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்றும், அவர்கள் வேலைக்கு அமர்த்தி வைத்திருக்கின்ற நிறுவனங்களுக்கு இது பிரச்சனையாக மாறப்போகிறது என்பதாகவும் எல்லை பாதுகாப்பு படை விடுத்திருக்கின்ற அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே புலம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கின்ற அல்லது சட்டவிரோதமாக இங்கே தங்கியிருக்கின்றவர்கள் மிகவும் அவதானமாக இருந்து கொள்கின்ற காலமாக இது இருக்க போகிறது. இதே வேளையில் இலங்கையில் இப்பொழுது மோடி அவர்களின் வருகை சூடுபிடித்திருக்கிறது. மோடியின் வருகையை ஒட்டி கொழும்பு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எம்ஐ பதினேழு உலங்கு வானூர்திகள் இப்பொழுது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கின்றன. நாற்பது பாதுகாப்பு படை வீரர்களும் அவர்களோடு கூடவே வந்திருக்கிறார்கள். எனவே கொழும்பில் இப்பொழுது பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட வீதிகள் மூடப்பட்டு இருக்கின்றன. நாய்கள் பல வீதிகளை சுத்தப்படுத்துகின்றோம் என்ற போர்வையில் அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. இந்தியாவிலிருந்து அனுரகுமார திசநாயக்காவுக்கு நாய்களை அப்புறப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி ஒரு அறிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கொழும்பிலே போலீஸ் நிலையத்தில் வைத்து ஒரு இளைஞன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வெலிக்கடை என்று சொல்லப்படுகின்ற ஒரு போலீஸ் நிலையத்திலே இருக்கின்ற சிறைச்சாலையில் வைத்து அவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு நண்பர்களோடு இணைந்து தேடுதலுக்காக சென்றிருந்த வேளையில் அவரை யாரோ முச்சக்கர வண்டியில் துரத்தி இருக்கிறார்கள். எனவே அவர் பாதுகாப்பு தேடி ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறார். வீட்டுக்குள் நுழைந்த வேளையில் வீட்டுக்குள் இருந்தவர்கள் அதை தவறாக இவர் ஒரு திருடன் என்று நினைத்து கொண்டு போலீசுக்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். அங்கே வந்த போலீசார் அவரை கைது செய்து விசாரணை செய்திருக்கிறார்கள். விசாரணையின் போது தாயார் தொடர்பு கொண்ட வேளையிலே அவரது தொலைபேசியும் வேலை செய்யவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக தாயாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் அங்கே வந்த வேளையில் மகன் இறந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் போதை வஸ்து பாவித்திருந்தாரா அல்லது வேறு ஏதும் போதைகளுக்கு அடிமையாகி இருந்தாரா என்று தெரிவிக்காத நிலையில் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள், அவரை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை, எங்களது கட்டுப்பாட்டுக்குள்ளே அவரை வைத்திருக்க முடியவில்லை. அவர் சுவரை சுவரிலே தலையை மோதுகிறார், தனது கண்ட்ரோலிலே அவர் இல்லை என்பது போன்றதாக அவர்கள் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இறந்த நிலையிலேயே இவர் வைத்தியசாலையிலே ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் வைத்திய பரிசோதனைகள் இடம்பெற்று வருகின்றன. அதே வேளையில் அவரது ஆடைகள் எல்லாம் போலீசாரால் களையப்பட்டு குப்பை தொட்டியிலே போடப்பட்டிருக்கின்றன. அதற்கு அவர்கள் தெரிவித்திருக்கின்ற காரணம், இவர் இந்த உடைகளை பாவித்து தற்கொலை செய்து கொள்வார் என்கின்ற ஒரு காரணத்தினால் நாங்கள் அப்படி நடந்து கொண்டோம் என்பதாக இருக்கிறது. எது எப்படியோ ஒரு உயிர் போயிருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் நாகபாம்பு தீண்டி ஒரு பூசாரி ஒருவர் இறந்திருக்கிறார். அது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அதே வேளையில் இந்த மோடி வருகின்ற தொடர்பாக வரவேற்பு பதாகைகள் பல இலங்கையிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரே ஒரு வேர்ட்ஸ் மட்டுமே தமிழில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வசனம் மட்டுமே தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுதி எந்தவித தமிழும் அங்கே சேர்க்கப்படவில்லை என்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சரி உறவுகளே, இதுதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.